கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இறைவார்த்தை மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் இறைவார்த்தை. ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். நம் வாழ்க்கையில் நாம் அதிகம் கவலைப்படுவது எதற்காக? உணவு, உடை, வீடு, வேலை, எதிர்காலம் இவை அனைத்திற்காக மட்டும்தான். ஆனால் இயேசு சொல்வது, இவைகளை பற்றி கவலைப்படாமல் கடவுளின் ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் தேடுங்கள். அப்போது எல்லா தேவைகளையும் அவர் உங்களுக்கு சுலபமாக சேர்த்து தருவார். நாம் கடவுளை முதலிடத்தில் வைத்தால் அவர் நம்முடைய வாழ்க்கை தேவைகளை கவனிப்பார். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் முதல் மதிப்பெண் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டும் கவனத்தை செலுத்தாமல் எல்லா பாடங்களையும் ஆர்வத்துடன் படிக்கத் தொடங்கினால் நல்ல மதிப்பெண்கள் தானாக வந்து சேரும். ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதற்காக அதில் கவனத்தை செலுத்தாமல் கடவுளை முதலிடத்தில் வைத்து அவரை ஆராதிப்பதில் மட்டுமே கவனத்தை செலுத்தினால் அவர் நமக்கென்று வைத்திருப்பது தானாக நம்மிடம் வந்து சேரும். நம் குடும்பத்திலும் வீட்டு வாடகை, பிள்ளைகளின் படிப்பு செலவு, உணவு, கடன் எல்லாம் எப்படி நடத்தப் போகிறோம் என்று யோசிக்காமல் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து முதலில் ஜெபம் செய்து விவிலியத்தை வாசித்து அந்த நாளை துவங்கி பாருங்கள். தேவனிடத்தில் விசுவாசத்தை வையுங்கள். அவருடைய சித்தத்தின்படி நேர்மையாக உழையுங்கள். அதற்குரிய ஆசீர்வாதத்தை நிச்சயமாக ஒரு நாள் அவர் தருவார். ஒரு சிறுவன் தினமும் பள்ளிக்கு செல்லும் முன் கார்ட்டூன் பார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்தான். அவன் அம்மா அவனிடம், முதலில் கடவுளை தேடு, பிறகு உன் வேலையெல்லாம் நன்றாக நடக்கும் என்று கூறினார். அவனும் தாயின் சொல்லை கேட்டு தினமும் காலையில் ஜெபம் செய்து விவிலியத்தை வாசிக்க பழகி கொண்டான். ஒரு நாள் அவன் பள்ளியில் ஒரு போட்டி நடந்தது. அந்த போட்டியில் அவன் முதல் பரிசை பெற்று மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு வந்தான். அவன் அம்மாவிடம் வந்து சொன்னான், அம்மா, நான் முதலில் தேவனை தேடியதால் தான் எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைத்தது என்று கூறினான். நாம் எதையும் செய்வதற்கு முன் தேவனுக்கு முதலிடம் கொடுத்தால் கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் தேவையானவற்றை சேர்த்து தருவார். இந்த வார்த்தைகள் உங்களை தொட்டால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணுங்க. தினமும் இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.